இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டரும் அமெரிக்கன் பிரசிடென்ட்டும் இன்னைக்கு ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. இந்தியா சம்பந்தப்பட்ட பேச்சு வரும்போது டொனால்ட் ட்ரம்ப் கொஞ்சம் பம்முறதும் அவருடைய அட்வைசர்ஸ், மினிஸ்டர், செக்ரட்டரி அப்படின்னு சொல்லி அவருடைய அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கக்கூடிய அடிப்பொடிகள் கொஞ்சம் எகிர்றதுமா அமெரிக்கன் அரசியலை பொறுத்தளவுக்கு அது கொஞ்சம் வித்தியாசமான டைமென்ஷன்ல போய்கிட்டு இருக்கு. ரஷ்யா வந்து உக்ரைனை அடிச்சு துவைக்காங்க. ரஷ்யா கூட பார்டர் ஷேர் பண்ற இன்னொரு ஐரோப்பியன் கண்ட்ரியான போலண்டுல ரஷ்யாவினுடைய ட்ரோன்ஸ்லாம் விழுது அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. எல்லா யூரோப்பியன் லீடர்ஸும் சேர்ந்து ஜெலன்ஸ்கி கூட பாரிஸ்ல சந்திக்காங்க. இப்பேற்பட்ட ஒரு நிலைமையில அமெரிக்காவினுடைய டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு லெட்டர் வந்து ஐரோப்பாவுக்கு போயிருக்கு. அது ஒட்டுமொத்த ஐரோப்பாவையுமே அப்படியே ஃப்ரீஸ் பண்ற அளவுக்கு ஒரு அதிர்ச்சியில ஆழ்த்தி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டர் அமெரிக்காவுக்கு போறதா இருந்துச்சு, அந்த ஒரு ட்ரிப்பையுமே கேன்சல் பண்ணியிருக்காங்க. டொனால்ட் ட்ரம்ப் இந்தியா வர்றதுக்கான ட்ரிப்பு கேன்சல் ஆயிருந்ததுன்னு சொல்லப்பட்ட சூழல்ல இப்பேற்பட்ட ஒரு தகவல்களும் வந்துகிட்டு இருக்கு. முதல் விஷயம் என்னன்னா, ஹோவர்ட் லூட்னிக் இவர் யார் அப்படின்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய காமர்ஸ் செக்ரட்டரி அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. இவர் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுக்காரு. அப்ப அவங்க கேட்காங்க என்ன அப்படின்னா, இந்தியாவுடனான ட்ரேடு டீல் எப்படி இருக்கு? ஏன்னா இவர் ஒரு காமர்ஸ் செக்ரட்டரி அப்படின்றதுனால இந்த ட்ரேட் டீல் சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் இவர் பார்ப்பார் அப்படின்றதுனால இப்பேற்பட்ட ஒரு கேள்வியை இவர்கிட்ட கேட்காங்க. அதுக்கு இவர் என்ன சொல்லுதாரு அப்படின்னா, இன்னும் ஒன்னு ரெண்டு மாசத்துல இந்தியா மன்னிப்பு கேட்பாங்க அமெரிக்கா கிட்ட, எங்க கூட ட்ரேட் டீலுக்கு ஒரு டேபிள்ல வந்து உட்காந்து பேச தான் போறாங்க. அப்படி பேசும்போது பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டரை எப்படி டீல் பண்றது அப்படின்றது டொனால்ட் ட்ரம்ப் கையில தான் இருக்கு. ஒரு ட்ரேட் டீல் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் வரும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் அப்படின்றது ரொம்பவே கவனிக்கப்பட வேண்டிய விஷயமா இருக்கு. இந்திய அமெரிக்க உறவுல அடுத்த கட்ட கொதிநிலையை ஏற்படுத்துற வகையில இவருடைய இந்த வார்த்தை அமைஞ்சிருக்கு. ஏன்னா இந்தியா ஏன் தேவையில்லாம அமெரிக்கா கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும்? அதோடு மட்டும் இல்லாம இந்தியா ரஷ்யன் ஆயில வாங்குறது ரொம்பவே ஆபத்தானது அப்படின்ற மாதிரியும் இவர் சொல்லியிருக்காரு. இந்தியா யார்கிட்ட ஆயில் வாங்கினா இவங்களுக்கு என்ன? அதையும் தாண்டி இந்தியாவை பொறுத்தளவுக்கு ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்குறத விட சைனா நிறைய வாங்குதாங்க. இந்தியாவும் ஆயில் வாங்கக்கூடாதுன்னு சொல்ற அமெரிக்காவே ரஷ்யா கிட்ட இருந்து நிறைய விஷயத்த வாங்கிக்கிட்டு தான் இருக்காங்க. அதையும் தாண்டி என்ன அப்படின்னா, இந்தியாவை பொறுத்தளவுக்கு அவங்க அமெரிக்கா கூட இருக்கணுமா, இல்லை பிரிக்ஸா, யூஎஸ்ஆ, இல்லை ரஷ்யா கூட இருக்கணுமா அப்படின்ற முடிவை அவங்க கொஞ்சம் எடுத்து தான் ஆகணும் கொஞ்சம் சீக்கிரமா அப்படின்ற மாதிரியும் இந்த ஹாவர்ட் லூட்னிக் அப்படின்ற ஆள் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் அமெரிக்காவில் நடந்திருக்கு. பீட்டர் நவோரோவும் இதே மாதிரி ஒரு சர்ச்சையான விஷயத்தை இன்னைக்குமே புதுசா இந்தியாவை நோக்கி பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு செய்தியாளர் கேட்காங்க, இந்தியாவுடனான உறவை நீங்க புதுப்பிச்சுக்கிடுவீங்களா, திருப்பியும் சரியாகுமா, ரீசெட் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்கறதுக்கு அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, நானும் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடியும் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் தான் எப்போதுமே. இந்தியா அமெரிக்க உறவு இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ரிலேஷன்ஷிப்பு. இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டரை பொறுத்தளவுக்கு அவர் ரொம்பவே ஒரு கிரேட் மேன். அவர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அமெரிக்கால இருந்தார். அவர் கூட நான் நிறைய விஷயத்த பேசிக்கிட்டேன். எங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து எப்போதுமே தொடரும். ஆனால் அவங்க ரஷ்யன் ஆயில் வாங்குற விஷயத்துல தான் எனக்கு கொஞ்சம் மனஸ்தாபம் இருக்கு அப்படின்ற மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்காரு.
அந்த ஒரு விஷயத்த கோட் பண்ணி இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டரும் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, டொனால்ட் ட்ரம்ப் வந்து இந்தியா தொடர்பான அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் பத்தி நல்லா பேசியிருக்காரு, இது ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயம், இதை நான் அப்ரிஷியேட் பண்ணி வரவேற்கிறேன் அப்படின்ற மாதிரி இந்தியானுடைய பிரைம் மினிஸ்டரும் டொனால்ட் ட்ரம்ப் சொன்ன அந்த ஒரு விஷயத்தை கோட் பண்ணி ட்வீட் போட்டிருந்தாரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்தியாவும் அமெரிக்காவும் எந்த அளவுக்கு பேசிக்கிட்டாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். டொனால்ட் ட்ரம்ப் ஒருபடி மேலே போய் இந்தியானுடைய எக்கனாமி டெட் எக்கனாமி அப்படின்னு சொன்னாரு. ஆனா இன்னைக்கு எஸ்சிஓ சமிட் மூலியமா சீனா ரஷ்யா கூட இந்தியா சேர்ந்து கொடுத்த ஷாக்னால டொனால்ட் ட்ரம்ப் இப்படிலாம் மாத்தி பேசுதாரோ அப்படின்னு நம்மளை யோசிக்க வச்சிருக்கு. ஏன்னா அதுக்கு முன்னக்கூட்டி அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நாங்க இந்திய ரஷ்ய உறவை ரொம்ப டீப்பஸ்ட் டார்கஸ்ட் சைனா கிட்ட இழந்துட்டோமோ அப்படின்ற மாதிரி எங்களுக்கு தெரியுது, அவங்களுக்கு ஒரு நீண்ட நெடிய ஒரு வளமான எதிர்காலம் மூணு பேருக்கும் இருக்கட்டும் அப்படின்னு சர்க்காஸ்டிக்கா ஒரு ட்வீட்டும் போட்டிருந்தாரு. அதை தொடர்ந்து அது சம்பந்தமான கேட்ட கேள்விக்கு தான் இந்தியன் பிரைம் மினிஸ்டரும் நானும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் ஒரு டெஃபினிஷனை ப்ரெஸ்ஸுக்கும் கொடுத்திருந்தாரு. அதாவது டொனால்ட் ட்ரம்ப்பை பொறுத்தளவுக்கு அவர் நேற்று இன்னைக்கு நாளைக்கு அந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மாதிரி பேசக்கூடிய நபர் தான். இதுக்கு இந்தியானுடைய பிரைம் மினிஸ்டர் டொனால்ட் ட்ரம்ப் பேச்சுக்கு இந்த ஒரு வர்த்தக போர் நடந்துகிட்டு இருக்கிற நேரத்துல அப்ரிஷியேட் பண்ணி ட்வீட் போட்டிருக்காரு, இது ரஷ்யா சைனாவுடனான உறவை பாதிச்சிராதா அப்படின்ற மாதிரி கேள்வி எல்லாருக்கும் வரும் தான். இந்தியாவை பொறுத்தளவுக்கு அமெரிக்காவுக்கு எதிரோ வெஸ்ட்டுக்கு எதிராகவோ யாருமே இங்க செயல்பட போறது கிடையாது. அது இந்தியாவுடைய பாலிசியுமே கிடையாது. அப்ப இந்தியா ரஷ்யா சைனா கூட இணையிறது ஏன் அப்படின்னு அவங்களுக்குமே தெளிவா தெரியும். இந்தியா அமெரிக்காவை ஏன் இப்படி டீல் பண்றாங்கன்னு அமெரிக்காவுக்குமே தெளிவா தெரியணும். ஒவ்வொருத்தருக்கும் இந்தியா கிட்ட ஒரு காரியமாகணும், அதுக்கான அரசியலை தான் ஒவ்வொரு நாடுகளும் பண்ணுதாங்க. இந்தியாவை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு நாட்டுக்கும் எதிரான ஒரு நாடு கிடையாது. உலகத்தை பொறுத்தளவுக்கு ஒரு நாடு சொல்றதை இன்னொரு நாடு கேட்கணும் அப்படின்ற விஷயம் இருக்கக்கூடாது. எல்லா நாடுகளுமே அவங்க நாட்டினுடைய இன்ட்ரெஸ்டுக்கு ஏற்ற மாதிரி முடிவு எடுத்துக்கிடணும். இந்த உலகத்துல ஒரு மல்டி போலார் வேர்ல்டு வரணும், ஒரே நாடு கிட்ட எல்லா அதிகாரமும் இருக்கக்கூடாது அப்படின்றது தான் இந்தியாவினுடைய பாலிசியே. அது சைனாவுக்கும் தெரியும், ரஷ்யாவுக்கும் தெரியும், அமெரிக்காவுக்கும் தெரியும். அதனால அமெரிக்கன் பிரசிடென்ட்டோட இந்த ஒரு ட்வீட்டுக்கு இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டர் அப்ரிஷியேட் பண்ணி போட்ட அந்த ஒரு விஷயத்த யாருமே ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட மாட்டாங்க. இது நார்மலா பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான். அதையும் தாண்டி டொனால்ட் ட்ரம்ப் இந்த ஐம்பது பர்சன்டேஜ் டேரிஃபை இந்தியா மேல ரொம்ப நாளைக்கு போட்டுக்கிட மாட்டாரு, சீக்கிரமாவே எடுத்துருவாரு அப்படின்ற மாதிரியான சமிக்கைகளுமே அவருடைய அட்மினிஸ்ட்ரேஷன் கிட்டே இருந்து, அதுவும் குறிப்பா தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் கிட்டே இருந்து வெளிப்பட்டுக்கிட்டு இருக்கு. அடுத்த விஷயம் என்னன்னா, அமெரிக்காவினுடைய டிஃபென்ஸ் அந்த டிபார்ட்மெண்ட் ஐரோப்பாவினுடைய அஃபீஷியல்ஸ்க்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. என்ன அப்படின்னா, செக்ஷன் த்ரீ தேர்ட்டி த்ரீன்னு ஒன்று இருக்கு. நாங்கள் இத்தனை நாள் உங்களுக்கு ஆயுதம், பணம், வீரர்கள் அப்படின்னு கொடுத்துக்கிட்டு இருந்தோம், இராணுவ தொழில்நுட்பத்தை கூட உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அடுத்த ஃபினான்ஷியல் இயர்லேருந்து ஒரு பைசா ஐரோப்பிய யூனியனுக்கு கிடையாது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம்தான். இது உண்மையாகவே ஐரோப்பிய யூனியனோட வயிற்றுல புளியை கரைச்சிருக்கும். ஏன்னா ரஷ்யா இப்போ உக்ரைனை போட்டு துவ துவன்னு துவைச்சி எடுக்காங்க.
அதையும் தாண்டி இந்த பால்டிக் கண்ட்ரீஸ்னு சொல்லுவாங்க, ரஷ்யா கூட பார்டர் ஷேர் பண்றது, லித்துவேனியா இந்த மாதிரி கண்ட்ரீஸ்லாம் இருக்கு. இந்த லித்துவேனியாவினுடைய அஃபிஷியல் தான் அமெரிக்கா இப்படி ஒரு நோட்டீஸ் எங்களுக்கு அனுப்பியிருக்காங்க அப்படின்றதையே வெளிப்படுத்தினாரு. அவங்களுக்குலாம் அமெரிக்கா ஸ்பெஷல் செக்யூரிட்டியை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா ரஷ்யா கூட பார்டர் ஷேர் பண்றதுனால. அடுத்த வருஷத்துலேருந்து அவங்களுக்கு இது கிடையாது. ஒவ்வொரு ஐரோப்பிய நாடும் அவங்களுடைய ஜிடிபியிலிருந்து ஃபைவ் பர்சன்டேஜ் டிஃபென்ஸ் பட்ஜெட்டுக்காக செலவு பண்ணியே ஆகணும். உங்களுக்கு இனிமேல் தண்ட செலவு அமெரிக்கா பண்ணாது அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருந்தாரு. அதுல ஒரு பகுதியாக தான் இந்த ஒரு லெட்டரை இனிமேல் உங்களுக்கு இராணுவம் சார்ந்த டெக்னாலஜியோ பணமோ ஆயுதமோ எதுவும் கிடையாது, தேவைன்னா நீங்க காசு கொடுத்து வாங்கிக்கிடுங்க. அப்படி உக்ரைனுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் நீங்க காசை கொடுத்து வாங்கி அதை உக்ரைனுக்கு கொடுத்துக்கிடுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இந்த நோட்டீஸ் வழியா ஐரோப்பிய யூனியனுக்கு அமெரிக்கா கன்வே பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி தான் ஐரோப்பிய யூனியன் ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்கினா சாங்ஷன் போட்டுரும் அப்படின்னு அமெரிக்கா மிரட்டினாங்க. இங்க ஐரோப்பிய யூனியனை பொறுத்தளவுக்கு ரஷ்யா கிட்ட போய் உட்கார்ந்து பேசுறதுக்கு அவங்களுக்கு ஒரு ஈகோ. அதனால அமெரிக்காவை வச்சு கேம் விளையாடணும்னு நினைச்சாங்க ஜோ பைடன் பீரியட்ல. ஆனா இப்போ ட்ரம்ப் உட்கார்ந்து இருக்கிறாரு. அவரு ஐரோப்பிய யூனியனை வச்சு காசு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாரு. ஐரோப்பிய யூனியனை வச்சு ரஷ்யா கிட்ட கேம் விளையாட ஆரம்பிச்சிருக்காரு. இந்த ஒரு விஷயம் அந்த மேற்கத்திய அரசியல்ல ரொம்பவே கிரிட்டிக்கலா மாறிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல எலான் மஸ்கும் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் அமெரிக்காவா இருக்கட்டும் இல்ல ஐரோப்பாவா இருக்கட்டும், பெர்த் ரேட்டு ரொம்பவே கம்மியாகிக்கிட்டு இருக்கு. அதுவும் கிரீஸ்ல அலாமிங்கான சுச்சுவேஷன். அந்த அளவுக்கு பெர்த் ரேட் கம்மியாயிட்டு இருக்கு. அதாவது குழந்தைகள் பிறக்கிற சதவீதம் கம்மியாகிக்கிட்டு இருக்கு. இப்படியே போச்சுன்னா நிறைய மைக்ரேஷன் நடக்கும். நிறைய மைக்ரேஷன் நடந்தா இந்த வெஸ்டர்ன் சிவிலைசேஷன் நம்ம ஒரு இப்படி ஒரு மக்கள் வாழ்ந்தாங்க அப்படின்றதே இல்லாம போயிடும் அப்படின்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கையுமே ஒட்டுமொத்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்க்கும் கொடுத்துருக்காரு. அதாவது வெஸ்ட்ல இருக்கக்கூடிய பாலிடிக்ஸ் இந்த அளவுக்கு பாயிலிங் பாயிண்ட்ல இருக்கக்கூடிய நிலைமையில இந்தியாவுடனான உறவை அமெரிக்கா ரொம்பவே சீக்கிரமா ரீசெட் பண்ணிக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் அமெரிக்கா கிட்ட இருந்து வரக்கூடிய சமிக்கைகளுமே காமிக்கி டொனால்ட் ட்ரம்ப்பும் அதை நோக்கி பேச்சு நடத்த ஆரம்பிச்சிருக்காரு. ஏன்னா கனடா மெக்சிகோ மேல போட்ட டாக்ஸை கூட அவர் இப்ப ரத்து பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு. இதே ஒரு நிலைமை தான் நாளைக்கு இந்தியாவுக்கும் வரும். இந்தியா மேல போட்ட ஐம்பது பெர்சன்டேஜ் டாரிஃபும் கூடிய சீக்கிரத்துல ரத்து செய்யப்படும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஆனா அமெரிக்கா ஒரு நம்பகத்தன்மையற்ற நாடுன்னு இந்தியன் எக்ஸ்போர்ட்டர்ஸ்லாம் நினைச்சுக்கிடுவாங்க, அதை மாற்ற முடியாது. ஆனா இந்த நிலைமை சீரடையும் அப்படின்னு எதிர்பார்க்கிறதா வல்லுநர்களால சொல்லப்படுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஜெய் ஹிந்த்.